அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ?
குறிப்பாக அந்த சத்தியமங்கலம் பண்ணாரி பாதை வழியாக இரவு ஏழு மணிக்கு மாலை அஞ்சு மணிக்கு மேலே போகக்கூடாதுன்னு தடை விதிச்சதுக்கு பிறகு ஒரு முறை அங்கிருந்த வன அலுவலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கேரளாக்காரன்லாம் வருவாங்க, வந்தான்னா இந்த மாதிரி அஞ்சு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் ரோடு தடை செய்யப்பட்டிருக்கு, நீங்கள் போக முடியாது, ஏன்னா சாப்பிட்டு எங்கேயாவது தங்கு, இல்லை இங்கேயோட பக்கத்தில் மண்டபம் இருக்குன்னு போய் தங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா கார் நிறுத்திட்டு பேசாமல் போயிடுவான். கர்நாடகா கர்நாடகாரன் வந்தான்னா ஏதாவது அப்படி இப்படி போகிறப்பாக்க அதாவது பண்ணுங்க முடியாதுன்னா விட்டுருவான். தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் வந்தான்னா எங்களை எவ்வளவு தூரம் எரிச்சலாக்கணுமோ அவ்வளோ தூரம் பேசுவான். ஆமாம், எங்கள்கிட்ட ஐம்பது ரூபா காசு வாங்கி தான் நீங்கள் பிடிக்கி கறி வாங்கி போடுறீங்களா, நீங்களாம் ஊரை திருடி ஏமாத்திங்கிறது போகாத எங்கள்கிட்ட காசை பிடிக்கும் உள்ளே போகிறதுக்கான அந்த டோல்கேட் கட்டணம், இதெல்லாம் பேசி எங்களை கடுப்பாக்குவானுங்க.
டோல்கேட் கட்டணும்.
நம்ம ஆளுங்களுடைய புரிதல் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் கேரளாக்காரங்களாம் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.